அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் டெட் பேப்பர் டூக்கு நீங்கள் எப்படி படிக்கணும், எந்த புக்ஸை ரெஃபர் பண்ணி படிக்கணும் அப்படின்றத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். டெட் பேப்பர் டூவில் இருக்கக்கூடிய மேக்ஸ், சயின்ஸ், அதே போல் டெட் பேப்பர் டூவில் இருக்கக்கூடிய சோசியல் சயின்ஸ் ரெண்டுக்குமே இந்த வீடியோவில் நம்ம கம்ப்ளீட்டாக பார்த்துடலாம். சரிங்களா? எப்படி படிக்கணும், அதே போல் எந்த புக்ஸை படிக்கணும் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். ஏற்கனவே டெட் பேப்பர் ஒன்னுக்கு வீடியோ கொடுத்துருந்தேன். நிறைய பேர் அந்த வீடியோக்குள்ள டெட் பேப்பர் டூக்கு அப்டேட் பண்ணுங்கள் சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பேப்பர் ஒன்னுக்கு பார்க்காதவங்க வீடியோ கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? Okay, so test batch join பண்ண விருப்பம் இருக்கும். பேப்பர் டூவில் இருக்கக்கூடிய மேக்ஸ், சயின்ஸ், அதே போல் பேப்பர் டூவில் இருக்கக்கூடிய சோசியல் சயின்ஸ், டெட் பேப்பர் ஒன்னுக்கான டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணுறவங்க Athiyaman Academy Plus ஆப்பில் இருக்குது. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நீங்கள் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, டேரெக்டாக ஆப்பில் ஜாயின் பண்ணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம், இல்லை ஜிபே பண்ணிட்டு ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு பேப்பர் டூவில் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் என்னது? நமக்கு சைக்காலஜி இருக்குது. அதே போல் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா, இதில் நமக்கு தமிழ் லாங்குவேஜ் நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம். சரிங்களா? அதே போல் லாங்குவேஜில் இங்கிலீஷ் கம்பல்சரி இருக்க போது மேக்ஸ் சயின்ஸ் செலக்ட் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேக்ஸ் இருக்கும். சரிங்களா? மேக்ஸ் சயின்ஸும் இருக்கும். சோசியல் சயின்ஸ் அப்படின்னா சோசியல் சயின்ஸ் இருக்க போகுது. ஸோ இது நமக்கு தெரிஞ்சது தான். இதில் ஒவ்வொன்றிலையும் முப்பது முப்பது கொஷின். சரிங்களா? சைல்டு டெவலப்மெண்ட் இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஏற்கனவே நமக்கு பிஎட் புக் படிச்சிருப்போம் இல்லையா? ஸோ ஃபஸ்ட் இயரில் நீங்கள் படிக்கக்கூடிய செமஸ்டரில் உங்களுக்கு பிஎட்கான புக் கொடுத்துருப்பாங்க. ஹார்ட் காப்பி இருந்தால் அந்த ஹார்ட் காப்பி வச்சு படிக்கலாம். இல்லை சார் என்கிட்ட மெட்டீரியல் இல்லை அப்படின்னா அதுக்கான பிடிஎஃப் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்கள் அந்த பிடிஎஃப் ரெஃபர் பண்ணியும் படிச்சுக்கலாம். சரிங்களா? எந்த ஏஜ் குரூப் சொல்லியிருக்காங்க? ஏஜ் குரூப் பதினொன்றுலேருந்து பதினாலு. பட் அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும், என்ன சொல்லணும், என்ன படிக்கணுமோ அதை நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், எது எதெல்லாம் படிக்கலாம் அப்படின்றத பிளான் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ முப்பது கொஷின் முப்பது மார்க். சரியா? அதே போல் ஜென்ரல் தமிழ் நம்ம எடுக்க போகிறோம். அதில் முப்பது கொஷின் முப்பது மார்க், இங்கிலீஷில் முப்பது கொஷின் முப்பது மார்க், மேக்ஸ் சயின்ஸு இல்லைனா சோசியல். ஸோ ஏதாவது ஒரு கேட்டகரியில் நீங்கள் இருப்பீங்க. சரிங்களா? மேக்ஸ் சயின்ஸ் மேஜராக நிறைய பேர் செலக்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ மேக்ஸ் சயின்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு மேக்ஸில் முப்பது கொஷின், சயின்ஸில் முப்பது கொஷின், அறுபது கொஷின் வரப்போகுது. சோசியல் சயின்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு அறுபது கொஷின். சரிங்களா? ஸோ இல்லை நீங்கள் பிஏ தமிழ் முடிச்சிருக்கீங்க, இல்லை இங்கிலீஷ் முடிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் சோசியல் சயின்ஸ் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அறுபது கொஷின் ஆர்ட்ஸ் மேஜரில். சரிங்களா? ஸோ அங்கே சோசியல் சயின்ஸ் உங்களுக்கு மேஜர் ரோல் ப்ளே பண்ணும். அதுக்கு எந்தெந்த புத்தகம் படிக்கணும், மேக்ஸ் சயின்ஸ் படிக்கணும் அப்படின்னா எப்படி படிக்கணும், தமிழ் படிக்கிறதுக்கு எந்தெந்த புக்கை ரெஃபர் பண்ணி படிக்கலாம் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். சரிங்களா? ஸோ இதில் நம்ம எவ்வளோ கொஷின் டார்கெட் பண்ணோம், எண்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு. சரிங்களா? பிசி, எம்பிசி, பிசிஎம், ஸோ இந்த கேட்டகரியில் இருக்கீங்கன்னா எண்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு, எண்பத்தி ரெண்டு கொஷின் வச்சுக்கோங்க. சரிங்களா? எண்பத்தஞ்சுக்கு நம்ம டார்கெட் பண்ணலாம். ஓகே, இது வாங்கினா நம்ம டெட்டுக்கான சர்டிஃபிகேட் வாங்கிட முடியும். அது லைஃப் டைம் வேலிடிட்டி அப்படின்றது நமக்கு தெரியும். இது போஸ்டிங்க்கான எக்ஸாம் இல்லை. பேப்பர் டூ நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் அதுக்கப்புறம் போஸ்டிங்க்கான எக்ஸாம் எழுத முடியும். I mean TET paper two நீங்கள் கிளியர் பண்ண பிறகு தான். சரிங்களா? ஸோ இது ஒரு எலிஜிபிள் எக்ஸாம் தான். ஸோ பேப்பர் டூவில் நமக்கு நூற்றம்பது கொஷின் கேட்க போகிறாங்க. மேக்ஸ் சயின்ஸ்க்கு ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். நம்ம இதில் எவ்வளோ டார்கெட் பண்ண போகிறோம், எண்பத்தஞ்சு கொஷின் நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? எண்பத்தஞ்சு கொஷினில் ஃபஸ்ட்டு சைக்காலஜியில் பத்து கொஷின் டார்கெட் பண்ணுங்கள் போதும். நமக்கு கேட்கக்கூடியது முப்பது கொஷின் கேட்க போகிறாங்க.
இதுக்கு என்ன ரெஃபர் பண்ணும்? ஆல்ரெடி நீங்கள் பிஎட் படிச்சிருப்பீங்க இல்லையா, அந்த புக் இருந்தாவே போதும். அதில் இருக்கக்கூடிய டாப்பிக்கே சிலபஸோட மேட்ச் பண்ணி படிச்சுன்னா போதும். சரிங்களா? அதே போல் பிடிஎஃப், எனக்கு பிஎட்கான ஹார்ட் காப்பி புக்கு இல்லை சார், எனக்கு வெளியில் எங்கேயும் கிடைக்கல, ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் இல்லை அப்படின்னா பிடிஎஃப் வந்து நான் கோர்ஸில் ஷேர் பண்ணுறேன் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. அந்த பிடிஎஃப்ல இருக்கிறதையே ரெஃபர் பண்ணி படிங்க போதும். சரிங்களா? இதில் பத்து கொஸ்டின் டார்கெட் பண்ணுறோம். ஏன்னா கதை மாதிரி தான் இருக்க போது, கதையாக படிங்க. கேள்வி பதிலாக கேள்வி பதிலாக படிக்கிறத விட நம்ம கதையாக படிக்கணும். அப்போ சைக்காலஜியில் நம்ம பத்து கொஸ்டின் தான் டார்கெட் பண்ண போகிறோம். இருபது கொஸ்டின் விட்டாலும் பரவாயில்ல. சரிங்களா? முப்பது கொஸ்டினில் பத்து தான் டார்கெட் பண்ண போகிறோம். தமிழில் ஆறுலேருந்து பத்து வரையும் நல்லா கம்ப்ளீட்டாக படிச்சுட்டு லெவன்த் டுவெல்த்தில் தேவையானதை மட்டும் படிக்க போகிறோம். ஐ மீன் இம்பார்ட்டன்ட் மட்டும் படிக்க போகிறோம். ஆறுலேருந்து பத்து வரையும் நல்லா தரவாக படிச்சிருங்க. இருபத்தஞ்சு கொஸ்டின் பிளான் பண்ண போகிறோம். சரிங்களா? முப்பது கொஸ்டினில் இருபத்தி ஐந்து அங்கே டார்கெட் பண்ண போகிறோம். இங்கிலீஷில் ஆறுலேருந்து பத்து செலக்டிவான டாபிக், எந்த டாபிக் உங்களுக்கு நல்லா வருதோ அதை படிங்க. கிராமர் உங்களுக்கு நல்லா வருதா ஓகே, இல்லை இந்த டாபிக் தான் எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த டாபிக் தான் எனக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்த்தா தெரியுது, அதையே படிக்கிற அப்படின்னாலும் அதையும் செலக்ட் பண்ணி படிங்க. பாதிக்கு பாதி பதினஞ்சு கொஷின். இல்லை சார் நான் சைக்காலஜி நல்லா படிச்சுக்கிறேன், இங்கிலீஷில் பத்து போட்டுக்கிறனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு தேவை மொத்தமாக எண்பத்தஞ்சு கொஷின். மேக்ஸ் வரீங்க அப்படின்னா மேக்ஸு, சரிங்களா? மேக்ஸ் வரீங்க அப்படின்னா மேக்ஸில் இருபது கொஷின் போடுங்க. சரிங்களா? முப்பதுக்கு இருபது கொஷின். ஏன்னா மேக்ஸ் மேஜராக இருப்பீங்க, மேக்ஸ் நல்லா வரும். சரியா? ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மேக்ஸ்க்கு பிளான் பண்ணிக்கோங்க. ஓகே, அது இல்லாமல் மற்றது நீங்கள் பிளான் பண்ணுறீங்க, ஐ மீன் சயின்ஸ்க்கு நீங்கள் படிக்கிறீங்க, சயின்ஸ் மேஜராக இருக்கீங்க அப்படின்னா சயின்ஸில் என்ன பண்ணலாம், அங்கே நீங்கள் இருபது இங்கே பிளான் பண்ணிக்கோங்க, சயின்ஸ் மேஜர் இருக்கிறவங்க. சரியா? மேக்ஸ் மேஜர்னால் மேக்ஸில் இருபது கொஷின் போட்டுக்கோங்க. இல்லை சார் நான் சயின்ஸ் தான் நல்லா படிப்பேன் அப்படின்னா பிரச்சனையே இல்லை, ஐ மீன் சயின்ஸ் எனக்கு வராது சார் அப்படின்னா சயின்ஸில் பதினஞ்சு கொஷின் போட்டுக்கோங்க. அப்படியே மாற்றி போட்டுக்கோங்க. இங்கே இருபது போட்டுருக்குன்னா இங்கே போட்டுக்கோங்க, இந்த பதினஞ்சு இங்கே போட்டுக்கோங்க. சரிங்களா? ஸோ கன்ஃபியூஸ் ஆகக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிறேன். ஐ மீன் நான் வேறு மேஜரில் இருக்கேன் சார், சயின்ஸ் படிச்சிருக்கேன், எனக்கு மேக்ஸ் வராது அப்படின்றவங்களுக்கு. மற்றபடி நம்ம ஸ்கூல் புக்கு தான் படிக்க போகிறோம், தாராளமாக எது வேணாலும் எடுத்து படிச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ மேக்ஸில் இருபது கொஷின் முப்பதுக்கு, அதுக்கும் என்ன படிக்க போகிறோம், ஆறுலேருந்து பத்து வரலையும் தான் படிக்கணும். சரிங்களா? அதுக்கு மேலே வேண்டாம். மேக்ஸை பொறுத்தவரையும் லெவன் டுவெல்லாம் டச் பண்ணவே வேண்டாம். சரிங்களா? ஆறுலேருந்து பத்து வரலையும் நல்லா படிங்க போதும். சயின்ஸு ஆறுலேருந்து பத்து வரலையும் படிக்கிறோம், அதில் பதினஞ்சு கொஷின் தான் நம்ம டார்கெட் பண்ண போகிறோம். ஸோ எல்லாமே மேக்ஸிமம் என்ன சொல்லியிருக்கேன், ஆறுலேருந்து பத்து தான் சொல்லியிருக்கேன். இது நம்மளால் படிக்க முடியாதா? முடியும். சரிங்களா? ஆறுலேருந்து பத்து வரலையும் படிங்க. சைக்காலஜிக்கு மட்டும் பிஎட்கான புக்கை ரெஃபர் பண்ணுங்கள். அப்போ எந்த புக்ஸ் படிக்கணும், ஆறுலேருந்து பத்து வரையிலும் இருக்கக்கூடிய தமிழ் புத்தகம், இங்கிலீஷு, மேக்ஸு, சயின்ஸு. இது யாருக்கு? மேக்ஸ் சயின்ஸ் செலக்ட் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ். சரிங்களா? இதுலேயும் என்ன பண்ணலாம், இங்கிலீஷில் செலக்டிவாக விட்டுருங்க. மேக்ஸ் நல்லா வந்தால் மேக்ஸை எடுத்துக்கோங்க, சயின்ஸ் நல்லா வந்தால் சயின்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ இதை மட்டும் ஆட் பண்ணினாவே உங்களுக்கு எண்பத்தஞ்சு கொஷின், ஒன்று ரெண்டு தப்பானாலும் எண்பத்தி ரெண்டு தாராளமாக நம்மளால் போட்ட முடியும். சரியா? ஓகே, இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து அடுத்து யார்? சோசியல் சயின்ஸ். சரியா? சோசியல் சயின்ஸ் நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா, சோசியல் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்க அப்படின்னா சைக்காலஜியில் முப்பது கொஷின், அதில் பதினஞ்சு. சரிங்களா? பதினஞ்சு நம்ம செலக்ட் பண்ணால் போதுமானது. பதினஞ்சு கொஷினை நல்லா ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணிக்கலாம். இதுக்கும் நம்ம என்ன படிக்க போகிறோம்? அதே தான் அங்கே வரக்கூடியது தான் இங்கேயும். இதுக்கும் பிஎட்கான புக் இருந்தால் போதுமானது. இல்லை டெஸ்ட் பேட்சில் பிடிஎஃப் படிக்கிறதுக்கான பிடிஎஃப் கொடுக்குறேன், அதை ரெஃபர் பண்ணி படிங்க. சரிங்களா? தமிழ் தமிழில் நமக்கு முப்பது கொஷின், முப்பதுக்கு நம்ம எவ்வளோ பண்ண போகிறோம்? இருபத்தஞ்சு கொஷின். ஸோ தமிழை நல்லா படிச்சிட்டாவே நம்ம என்ன பண்ணலாம்? தமிழை மட்டும் நல்லா படிச்சிட்டாவே நம்ம ஸ்கோர் பண்ணிட முடியும். நீங்கள் எந்த பேப்பர் எடுத்தாலும் சரி, பேப்பர் ஒன்று இருந்தாலும் சரி, பேப்பர் டூ, பேப்பர் பேப்பர் டூவில் இருக்கக்கூடிய மேக்ஸ் சயின்ஸோ இல்லை பேப்பர் டூவில் இருக்கக்கூடிய சோசியல் சயின்ஸோ. சரிங்களா? இருபத்தஞ்சு கொஷின் பிளான் பண்ணுறோம். ஆறுலேருந்து பத்தாம் வகுப்பு. இங்கிலீஷ் அப்படின்னு பார்க்கும்போது முப்பது கொஷின் இருக்க போது அதில் பதினஞ்சு கொஷின் நம்ம பிளான் பண்ண போகிறோம். ஆறுலேருந்து பத்தாம் வகுப்பு. சோசியல் சயின்ஸில் முப்பது கொஷின், அறுபதுக்கு முப்பது கொஷின். சரிங்களா? அறுபது கேள்விகள் கேட்க போகிறாங்க, நீங்கள் முப்பது கொஷின் பிளான் பண்ணுங்கள். இல்லை சார் எனக்கு நல்லா ஒரு சோசியல் சயின்ஸ் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஆறுலேருந்து பத்து வரையும் நான் படிக்க போகிறேன், எனக்கு ஏற்கனவே நான் படிச்சிருக்கேன், டிஎன்பிஎஸ்சி படிச்சிருக்கேன், இல்லை மற்ற எக்ஸாம் படிச்சிருக்கேன் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக என்ன பண்ணலாம், இங்கிலீஷில் இருக்கக்கூடிய பதினஞ்சு கொஷினுக்கு பத்து கொஷின் போட்டால் கூட இங்கே ஒரு அஞ்சு கொஷின் எக்ஸ்ட்ரா போட்டிங்கன்னா முடிஞ்சது. சரியா? ஸோ தாராளமாக நீங்கள் தமிழ்லையும் அதே போல் சோசியல்லையும் நீங்கள் இந்த மார்க்கை வாங்கிட்டீங்கன்னா எயிட்டி ஃபைவ் ஈஸியாக ரீச் பண்ணிட முடியும். சரியா? இதில் டவுட் இருக்கா? டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். கீழே கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் செக் பண்ணி ஆன்சர் பண்ணுறேன். ஸோ சைக்காலஜியில் பதினஞ்சு கொஷின் போடுறோம், தமிழில் இருபத்தஞ்சு கொஷின், இங்கிலீஷில் பதினஞ்சு கொஷின், சோசியலில் முப்பது கொஷின், டோட்டலாக எண்பத்தஞ்சு கொஷின் பிளான் பண்ணுறோம். சரியா? இது வரையும் நான் சிலபஸ் பார்க்கல சார், நான் சிலபஸ் செக் பண்ணும் அப்படின்னா சிலபஸ் ஆல்ரெடி வெப்சைட்டில் போட்டிருக்கேன், ஆல்ரெடி வீடியோவும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? இந்த சிலபஸுக்கு என்ன படிக்கணுன்றதான் சொல்லியிருக்கேன். மேக்ஸிமம் சிலபஸ் அப்படியே ஸ்கூல் புக்கை தான் நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஈவன் நோட்டிஃபிகேஷனில் நமக்கு என்ன கொடுத்துருப்பாங்க, இந்த சப்ஜெக்ட் எல்லாமே நீங்கள் ஹையர் செகண்டரி வரலையும் படிங்க அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. டுவெல்த் வரலையும் படிக்கணும் அப்படின்னா போஸ்டிங் படிக்கும்போது டுவெல்த் வரலையும் படிச்சுக்கலாம். சரிங்களா? நமக்கு இப்போ இது டெட்டு தான். டெட்டுக்கு டென்த் வரலையும் நல்லா படிச்சுன்னா போதுமானது. தமிழ் மட்டும் லெவன்த் டுவெல்த்து தேவையானதை படிங்க. புரிஞ்சதா? ஓகே, இதை முடிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் போஸ்டிங் எக்ஸாம் தான். சரியா? அதுக்கு படிச்சுட்டு கிளியர் பண்ணிடலாம். ஸோ பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கு டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க இந்த நம்பருக்கு ஜிபே பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு பிளானும் ஷோ பண்ணிடுறேன். சரிங்களா? ஜிபே பண்ணுறவங்க மறக்காமல் அந்த ஃபார்மை ஃபில் பண்ணிவிடுங்க. ஓகே, கீழே கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த ஃபார்ம் மறக்காமல் ஃபில் பண்ணிவிடுங்க. மேக்ஸ் சயின்ஸ்க்கு ஃபஸ்ட்டு பிளான் சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள், எப்படி படிக்கணும் எனக்கு தெரியல சார், புக்ஸு சொல்லிட்டீங்க, இப்போ எப்படி படிக்கணுன்றது எனக்கு தெரியல அப்படின்னீங்கன்னா இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை எடுத்து பாருங்கள். அது பார்க்காம படிக்க ஸ்டார்ட் பண்ணாதீங்க. சரிங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை படிச்சீங்கன்னா தான் என்ன கேட்குறாங்க எப்படி கேட்குறாங்கன்றது நமக்கு தெரியும். சரியா? அப்போ ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை டெஸ்ட் பேட்ச்லேயும் நான் கொடுத்துருக்கேன். அது ரொம்ப முக்கியமாக ஒரு செட்டு ஒரு ஒரு கொஷின் பேப்பர் படிச்சுட்டு அதுலேருந்து ஒரு டெஸ்ட்டு ஒரு முப்பது கொஷின். சரியா?
அப்புறம் தமிழ் ஒவ்வொரு டேர்மாக படிங்க. தமிழ் பொறுத்தவரையும் ஆறாம் வகுப்பு ஒரு பருவம், இங்கிலீஷில் ஒரு பருவம். சரிங்களா? ஒவ்வொரு டேர்மாக படிங்க. ஒவ்வொரு டேர்மாக தான் நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? மேக்ஸில் ஒரு டேர்ம், சயின்ஸில் ஒரு டேர்ம். இது மேக்ஸ் சயின்ஸ் இருக்கக்கூடிய சரிங்களா பிளான். அதே போல் டெஸ்ட் டூக்கு பாருங்கள், previous year question paper test two இதே போல் தான் எட்டு டெஸ்ட்டு கொடுத்துருப்பேன். சரிங்களா? ஸோ அடுத்து டெஸ்ட் நம்பர் எட்டு வரலையும் previous year question paper test கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் தான் நீங்கள் சைக்காலஜி படிக்க போகிறீங்க. ஏன்னா இங்கே படிக்கும் போதே நீங்கள் இங்கேயும் எல்லா சப்ஜெக்ட்டும் படிச்சுட்டு வரீங்க. அப்போவே நமக்கு தெரிஞ்சிடும் எப்படிலாம் கேட்க போகிறாங்க, என்னெல்லாம் கேட்க போகிறாங்க அப்படின்ட்டு. சரியா? ஸோ அப்படி பிளான் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்படி படிக்கும்போது உங்களுக்கு எப்படி கேட்குறாங்க, என்ன கேட்குறாங்கன்றது கிளியர் ஐடியா கிடைச்சிரும். சரியா? அந்த ஐடியா வச்சு தான் நம்ம எல்லாமே படிக்க போகிறோம். சரியா? ஸோ ஐடியா எல்லாமே படிச்சிட்டிங்க அப்படின்னா மொத்தமாக புக் எடுத்து படிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? மொத்தமாக புக் எடுத்துகிட்டு ஏதோ ஒரு எக்ஸாம் படிக்கிறோம் அப்படின்ற மாதிரி இல்லாமல் நமக்கு டெட்டுனா இப்படி தான் கொஸ்டின் கேட்க போகிறாங்க, நம்ம இவ்வளோ கொஸ்டின் தான் ஃபோக்கஸ் பண்ண போகிறோம், இதுதான் நம்மளுடைய பிளான். ஒரு மூணு நாளைக்கு ஒரு டெஸ்ட் நம்ம டார்கெட் பண்ண போகிறோம். இல்லை வீட்லேருந்தே படிக்கணும் அப்படின்னா மூணு நாளைக்கு ஒரு டெஸ்ட்டுக்கு என்ன பிளான் இருக்கோ அதை படித்து முடிக்கிறோம். இதை பேஸ் பண்ணி தான் நம்ம படிக்க போகிறோன்றதை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு என்ன தோணும், நம்ம இத்தனை நாள் இதை முடிக்கணும், அடுத்த ஒரு வாரத்தை இதை முடிக்கணும், அடுத்த ரெண்டு வாரத்தை இதை முடிக்கணும் அப்படின்னு நமக்கு தெரியும். இல்லை அப்படின்னா பிரச்சனை. சரியா? அப்புறம் கன்ஃபியூஸ் ஆகும். கடைசி ரெண்டு வாரத்தில் எடுத்து வச்சுட்டு எல்லாமே படிக்கலாமா, எல்லாமே படிக்கலாமா, அதை படிக்கலாமா, இதை படிக்கலாம் அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. இப்போவே இதெல்லாம் முடிச்சிட்டிங்க அப்படின்னா கொடுக்கறது ஒவ்வொரு டேர்ம் தான் கொடுத்துருக்கேன், தாராளமாக உங்களால் படித்து முடிக்க முடியும். சரிங்களா? ஒவ்வொரு டேர்ம் படிக்கும்போது தாராளமாக என்ன பண்ணலாம், எல்லாத்தையுமே படித்து முடிச்சிட முடியும். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரும் அதே போல் சைக்காலஜியும் படித்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு புக் பேக் படிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இதை நோட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், புக் பேக் கொடுத்துருக்கேன்னா ஸோ ஆறாம் வகுப்பு தமிழ், ஏழாம் வகுப்பு தமிழ், எட்டாம் வகுப்பு தமிழ், ஒன்பதாம் வகுப்பு தமிழ், இந்த மாதிரி தமிழும் அதே போல் சயின்ஸும் கொடுத்துருக்கேன். புக் பேக் தமிழும் சயின்ஸும் மேக்ஸ் சயின்ஸ் படிக்கிறவங்க படிங்க. சரியா? இதுவே அப்படியே நீங்கள் சோசியல் சயின்ஸ் வந்தீங்கன்னா அப்படியே சோசியல் சயின்ஸ் படிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? லெவன்த் டுவெல்த் புக் பேக் தமிழும் படிங்க. ஏன்னா தமிழில் இருபத்தஞ்சு கொஸ்டின் நம்ம போட போகிறோம். சரியா? அதனால் மேக்ஸ் சயின்ஸ் படிக்கிறவங்களுக்கு இந்த பிளான், இந்த பிளானுக்கான பிடிஎஃப் வீடியோக்கு கீழே இருக்குது, டவுன்லோட் பண்ணி வீட்டிலேருந்தே படிங்க. சரியா? அடுத்து பாருங்கள் சோசியல் சயின்ஸ். சோசியல் சயின்ஸ்க்கும் previous year question paper first கொடுத்துருக்கேன். அப்புறம் ஒவ்வொரு டேர்மாக படிக்க சொல்லியிருக்கேன். இங்கே மேக்ஸ் சயின்ஸ் இல்லாமல் உங்களுக்கு சோசியல் இருக்க போகுது. சரிங்களா? என்ன இருக்க போகுது? சோசியல் இருக்க போகுது. சோசியலில் ஒவ்வொரு டேர்மாக நீங்கள் படிக்க போகிறீங்க. சரியா? ஒவ்வொரு டேர்மாக படிச்சுனாவே போதுமானது. தமிழும் சரி, இங்கிலீஷும் சரி, சோசியல் சயின்ஸும். அதுக்கப்புறம் எயித்து வரலி எயித்து போன பிறகு நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன தேவையோ அதை படிப்பீங்க. ஐ மீன் என்னென்ன யூனிட்டோ அதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பாருங்கள், எந்த யூனிட்லேருந்து எந்த யூனிட் வரையும் படிக்கணும் அப்படின்றத மென்ஷன் கம்ப்ளீட் பிளான் பிடிஎஃப்பும் கொடுத்துருக்கேன். சரிங்களா? இது எல்லாமே முடித்த பிறகு இங்கேயும் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, புக் பேக் கொஷின் படிக்க போகிறீங்க. இதில் ஃபுல் மாடல் டெஸ்ட்டும் இருக்கும். ப்ளஸ் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரலையும் இருக்கு இல்லையா, அந்த கண்டென்ட்டில் சிலது படிக்கிறத நான் கொடுத்துருக்கேன். ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டில் என்ன படிக்கணுமோ அதுவும் படிக்கிறதுக்கு பிளானில் கொடுத்துருக்கேன். பட் டைம் இருந்தால் படிங்க, டைம் இல்லை அப்படின்னாலும் எடுத்து ஒரு டைம் நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணுற மாதிரியா ரீட் பண்ணுங்கள். அங்கேருந்து சில கேள்விகள் வரும். சரிங்களா? சோசியலுக்கு.
ஓகே, தமிழுக்கு இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஓகே, இதை முடிச்சிட்டிங்க அப்படின்னா புக் பேக் இங்கே பாருங்கள், புக் பேக் ஆன்லைன் டெஸ்ட் தமிழுக்கும் சோசியலுக்கும், ஆறாம் வகுப்பு தமிழ், ஏழாம் வகுப்பு தமிழ், எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு. ஸோ இந்த ஆறில் படிக்கணுன்றது தான் கொடுக்குறேன். Test batch plan, test batch join பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் இப்படி படிப்பாங்க. நீங்கள் வீட்டிலேருந்து படிக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்களும் இதை ஃபாலோ பண்ணி படிக்கின்றதான் கம்ப்ளீட்டாக நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சரியா? ஸோ இந்த மாதிரி படிச்சினாவே போதுமானது. இங்கே பாருங்கள், அதுக்கப்புறம் டென்த்து முடிச்ச பிறகு மறுபடியும் ஆறாம் வகுப்பு சோசியல், ஏழாம் வகுப்பு சோசியல், எட்டாம் வகுப்பு சோசியல், ஒன்பதாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு. அது முடிச்ச பிறகு லெவன்த் டுவெல்த்து தமிழ் படிக்க போகிறீங்க. அப்புறம் லெவன்த் டுவெல்த்தில் இருக்கக்கூடியது முக்கியமான டாபிக் படிக்க போகிறீங்க. ஐ மீன் புக் பேக். சரியா? அங்கே கொடுத்துருக்கேன் இல்லையா? புக் பேக்கில் லெவன்த் டுவெல்த் போகும்போது ஹிஸ்ட்ரி, அதே போல் பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் இது எல்லாமே கொடுத்துருக்கேன். சரியா? டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது டெஸ்ட்டாகவும் கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். புக் பேக் மட்டும். ஓகே, ஐ மீன் கடைசியில் ஃப்ரீயாக எப்போ வேணாலும் நீங்கள் எழுதி பாருங்க அப்படின்ற மாதிரி. சரியா? ஸோ டெஸ்ட் பேட்சுக்கான ஃபீஸும் ரொம்ப கம்மியாக தான் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி வந்து டெஸ்ட் பேட்சுக்கான ஃபீஸ் வந்து இந்த டேட் வரலையும் ஒரு ஃபீஸ் சொல்லியிருந்தோம், ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி இரநூறு அப்படின்ட்டு. பட் அடுத்த ஃபோர் டேஸ்க்கு நான் ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் ஃபோர் டேஸ்க்கு உங்களுக்கு இதே ஃபீஸ் தான் இருக்கும். ஃபீஸ் கம்மி பண்ணல. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க சார் டைம் கொடுங்க அப்படின்ட்டு. ஸோ அதனால் டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். ஆயிரத்தி இரநூறுவா பேப்பர் டூக்கு, பேப்பர் ஒன் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா ஆயிரத்தி நூறுரூவா அப்படின்னு இருக்கும். சரிங்களா? வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா இதே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு டேரெக்டாக ஆப்பில் ஜாயின் பண்ணுங்க, டேரெக்டாக ஆப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலும் அதே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த பிளான் பிடிஎஃப் வீடியோக்கு கீழே கொடுக்குறேன், மறக்காமல் டவுன்லோட் பண்ணிட்டு பிளான் செக் பண்ணி பார்த்துட்டு படிங்க. சரியா? Thank you.